வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது T N P S C group four notification March month. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் அது ஒரு ரிமைண்டர் தான், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பர் மாதம் வெளியிட்டாங்க. வெளியிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஓடிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்த்து, ஓகேங்களா? பிப்ரவரி மந்த்து இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எண்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நிச்சயமாக. ஒரு இருபத்தெட்டு தேதிக்குள்ளார குரூப் டூவுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே போல் ஒரு மாதம் இடைவெளியில் அடுத்து மார்ச் எண்டுக்குள்ளார பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தான் இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஒரு மாதம் தான் கேப்பு. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சுன்னா உங்கள் சிலபஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த எதை படிக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துடும். அதனால் வந்து இந்த ஒன் மந்த்தை நீங்கள் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணுறீங்களோ, நோட்டிஃபிகேஷன் முன்னாடி எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து அடுத்த வரக்கூடிய எக்ஸாமான மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு ஒரு ரெண்டு மாதம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. சிக்ஸ்டி டேஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் அதெல்லாம் போயிடும், ஓகேங்களா? அப்போ ஃபுல் ப்ரிப்ரேஷனை ப பண்ணணுன்னா இந்த ஒன் மந்த்து இந்த டூ மந்த்ஸ் இதுக்குள்ளார மார்ச் மாதத்துக்குள்ளாரையே நிறைய விஷயங்களை முடிக்கிறதுக்கு பார்க்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ முடிக்க முடியுமோ அவ்வளோ முடித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் போர்ஷனாகவே இருக்கணும் உங்களோட பார்ட்லாம். மே மேக்ஸிமம் ரிவிஷனாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து நிறையா மார்க் எடுக்கலாம், ஓகேங்களா? அதனால் இந்த மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து இந்த இடைப்பட்ட காலத்தை பயன்படுத்திக்கிறது தான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதுக்குள்ளார எவ்வளோ ப்ரிப்பரேஷன், நோட் கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தமிழ் ப்ரிப்பரேஷன், தமிழ்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து என்னென்னா மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு இது கூட அசால்ட்டாக கூட இருக்கலாம், ஓகேங்களா? அதனால் வந்து தமிழை வந்து முன்னாடியே எவ்வளோ ப படிக்க முடியுமோ அவ்வளோதும் படித்து வச்சுருங்க, ஓகேங்களா? முன்னாடியே எவ்வளோ முடிக்க முடியுமோ அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சரி முடிக்க முடியாமல் கூட போயிடலாம், ஓகேங்களா? சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாமல், ஏன்னா சிலபஸ்லாம் சில சில விஷயங்கள் மாறி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கணும், ஓகேங்களா? அதுதான் நான் சொல்லிக்க விரும்புறது. அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான ஒரு ரிமைண்டர் தான் இது நான் சொல்லக்கூடியது, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி பார்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு வரோம், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பார்ட்ஸு மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ வந்து மராத்தியர்கள் மட்டும் முடிச்சிட்டா ஹிஸ்ட்ரி பார்ட்டு ஓவர், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பார்ட் அதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்டாக முடிச்சிட்டோன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து மார்ச் எண்டுக்குள்ளாரே எல்லாத்தையும் முடிச்சிடலாம், ஓகேங்களா? அந்த ஜிகே பார்ட்லாம். அதுக்கப்புறம் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா அதனால ஒரு ஒரு நாளில் முடிச்சு கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கூட முடிச்சிடலாம், ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம் மேக்ஸிமம். ஏன்னா நிறைய பேர் கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால ஒரு ஒரு வாரத்தில் கூட ஏஎன்எம்லாம் ஈஸியாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கனாமிலாம் பெரிய டாபிக் இருந்தாலும் அவங்க வந்து அதிகமாக கொஷின்ஸ்லாம் கேட்கறது கிடையாது, ஓகேங்களா? இருந்தாலும் பேசிக்கான எக்கனாமியை படிச்சிருந்தால் போதும். ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு புக், ஓகேங்களா? அந்த ஒரு புக்கில் எல்லாமே கவர் ஆகிடும். அதனால் வந்து அதை பற்றியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? அப்படி பார்க்கக்குள்ள மார்ச் எண்டுக்குள்ளார நம்ம மேக்ஸிமம் முடிச்சிடலாம். மார்ச் எண்டுக்குள்ளார மேக்ஸிமம் நம்ம சப்ஜெக்டை கவர் பண்ணிடலாம். அதுக்கான ஒரு ரிமைண்டர் தான் இது, ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழில் நிறைய அப்டேட்ஸ்லாம் இருக்குது.
இது இந்த ஜிகே பார்ட்டை ஓரளவுக்கு ஓவர் பண்ணதுக்கப்புறம் மே தமிழ் தான், ஓகேங்களா? தமிழை வந்து ஓரளவுக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக ரொம்ப காத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.